பெரும்பாலான மாநிலங்களில் மருத்துவத்துறை என்ற கட்டமைப்பு மட்டும் இருந்து வரும் நிலையில் இங்கே மாவட்ட அளவில் தலைமை மருத்துவமனை, வட்ட அளவில் மருத்துவமனை, ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கிராமங்களை ஒருங்கிணைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கிராம வாரியாக துணை சுகாதார நிலையங்கள் என அபாரமான மருத்துவ உள்கட்டமைப்பை தமிழ்நாட்டில் உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பில் சிறந்து விளங்குகிறது என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. ஏனெனில் தமிழகத்தின் மருத்துவ கட்டமைப்பை குறைத்து மதிப்பிட முடியாது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி ஐயாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு துணை சுகாதார நிலையம் என மொத்தம் எட்டாயிரத்து எழுநூற்று பதிமூன்று துணை சுகாதார நிலையங்கள் உள்ளன. முப்பதாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் என மொத்தம் ஆயிரத்து எண்ணூற்று ஏழு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உள்ளது. தமிழ்நாடு இந்தியாவின் முன்னணி மாநிலமாக தொடர்ந்து திகழ்ந்து வருகிறது. இதன் மூலம் பல வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக ஒப்பிடக்கூடிய வகையில் தமிழ்நாட்டின் மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையிலான விகிதம் உயர் அளவில் அமைந்துள்ளது. அண்மை ஆண்டுகளில் மருத்துவத்துறை கட்டமைப்பை மருத்துவ சேவைகளின் மேம்பாடு மற்றும் தரமான மருத்துவ சேவைகள் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்திட தேவையான நிதியை திராவிட மாடல் அரசு ஒதுக்கி வருகிறது. சென்னை கொளத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களுக்கு தரமான உயர் மருத்துவ சிகிச்சைகளை வழங்க periyar நகரில் முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி தரை மற்றும் மூன்று தளங்களுடன் கூடிய புதிய மருத்துவமனையை கட்ட அடிக்கல் நாட்டினார். அதன் தொடர்ச்சியாக மேலும் சில சிறப்பு சிகிச்சைகளை வழங்குவதற்காக கூடுதலாக மூன்று தளங்களுடன் விரிவாக்கம் செய்ய கடந்த ஆண்டு மார்ச் ஏழாம் தேதி அடிக்கல் நாட்டினார். periyar நகரில் கட்டப்பட்டுள்ள இந்த புதிய மருத்துவமனை கட்டிடத்துக்கு கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி periyar அரசு மருத்துவமனை என்று பெயர் சூட்டி ஆணையிட்டார். இப்புதிய மருத்துவமனையினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இருநூற்று பத்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடியில் கட்டப்பட்டுள்ள periyar அரசு மருத்துவமனையை முதல்வர் ஸ்டாலின் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார்.
என் பேர் வந்து டாக்டர் சிக்கந்தர் பாஷா. நான் இங்கே வந்து உதவி பேராசிரியராக கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் periyar நகரில் வேலை செய்கிறேன். நாங்கள் இங்கே கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஏறத்தாழ ஒரு நாளைக்கு நூறு பேஷண்ட்ஸ் வரை பார்க்குறோம். நூறு எக்கோவும் பண்ணுறோம். ஆண்கள் பெண்கள் என இரு பிரிவினருக்கும் பார்க்குறோம். இந்த இடத்துக்கு வந்து இந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய கொளத்தூர், வியாசர்பாடி, பாடி, ரெட்டேரி, வில்லிவாக்கம் இங்கேருந்து வந்து பேஷண்ட்ஸ் வராங்க. நெஞ்சு வலின்னு வர எல்லாருக்கும் நாங்கள் இசிஜி, எக்கோ எல்லாத்தையும் எடுக்கிறோம். இப்போது நம்மளுக்கு இது வந்திருக்கிற எக்கோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு எக்கோ, முன்னாடி விட இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு எக்கோ. இதில் நிறைய எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது பேஷண்ட்ஸ்க்கு. முன்னன்னா கொஞ்சம் அந்த கிளாரிட்டிலாம் அந்த அளவுக்கு இருக்காது. பட் இப்போ வர பேஷண்ட்ஸ்க்கெலாம் எக்கோ நல்லா கிளாரிட்டியோட நம்ம பார்க்கலாம். ஏன்னா முன்னாடியெல்லாம் இந்த மூச்சு திணறல், நல்ல நுரையீரல் வீங்கினவங்களுக்குலாம் எக்கோ பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இதில் அப்படி கிடையாது. ரொம்ப பருமானமாக இருக்கிறவங்களுக்கு, ஹார்ட் ஹெவியாக டேமேஜ் ஆனவங்களுக்குலாம் வந்து அந்த பழைய எக்கோ மிஷின்லாம் அந்த அளவுக்கு பார்க்க முடியாது. பட் இப்போ அட்வான்ஸ்டாக வந்து இந்த மிஷினில் நம்மளை அவங்களுக்குலாம் துல்லியமாக பார்க்குறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
வணக்கம், என் பெயர் தர்மேந்தர். நான் இந்த கொளத்தூர் periyar மருத்துவமனையில் ரேடியாலஜிஸ்டாக பணிபுரிகிறேன். இங்குள்ள சிடி ஸ்கேன் என்பது மூணு ஷிஃப்ட்டில் இருபத்தி நாலு நேரமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து இந்த கொளத்தூர் ம பகுதி மக்கள் மட்டும் இல்லாமல் திருவிக்கா நகர், விநாயகபுரம், ரெட்டை ஏரி, பாடி, அம்பத்தூர், ரெட் ஹில்ஸ் போன்ற பல பகுதியில் இருந்த மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கிறது. இது வருவதற்கு முன்னாடி இங்கே உள்ள மக்கள்லாம் ராஜீவ்காந்தி hospital, ஸ்டான்லி மருத்துவமனை போன்ற தூரங்களுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இது அருகிலேயே இருப்பதால் மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக கூறுகிறார்கள். இது சிறு விபத்துகள் இல்லை பெரு விபத்துகள் ஏற்படக்கூடிய எலும்பு முறிவுகள், நுரையீரல் நோய்கள், குடல் நோய்கள் அனைத்தையும் கண்டுபிடிப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பது. முன்னாடி வட சென்னையில் உள்ள பல மக்கள் வந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கோ இல்லை நம்ம ராஜீவ்காந்தி எம்எம்சி மெடிக்கல் காலேஜுக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கொளத்தூர்லேயே வந்ததுனால ஏதாவது ஒரு ஆபத்துனா கூட நைட்டு கூட ஓடி வந்து இங்கே வந்து ஸ்கேன் பண்ணிடுறாங்க. அதனால் அவங்க அவங்களுக்கு ஒரு தைரியமும் நம்பிக்கையும் வந்திருக்கிறது.
வணக்கம், நான் டாக்டர் குமரன். இங்கே ஆர்த்தோபெடிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரிகிறேன். இங்கே அரசு periyar மருத்துவமனையில் அதிநவீன போஸ்ட் ஆப்ரேட்டிவ் வார்டு இருக்குது. பொதுவாக ஒரு பேஷண்ட் வந்து இப்போ ஆப்ரேஷன் முடிஞ்சு இப்போ வரும்போது அவங்க வந்து உடனடியாக நார்மல் வார்டுக்கு அனுப்ப முடியாது. அதுக்கு இன்பிட்வீன் இருக்கிற இடைப்பட்ட ஒரு பகுதி தான் இந்த போஸ்ட் ஆப்ரேட்டிவ் வார்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பேஷண்ட் வந்தோட பிபி, பல்ஸு, ஆக்சிஜன் லெவல்ஸ் மற்றும் வந்து ரெஸ்பிரேட்டரி மூமெண்ட்ஸ், அதை மூச்சு சுவாசம் எல்லாமே வந்து கரெக்டாக மானிட்டர் பண்ணக்கூடிய ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். இது periyar அரசு மருத்துவமனையில் சிறப்பாக ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட எல்லா மானிட்டர்ஸ் மற்றும் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோடு இங்கே இருக்குது.
நான் மருத்துவர் பிரதீப், periyar அரசு மருத்துவமனையில் ஆர்த்தோபெடிஷனாக பணிபுரிகிறேன். புதுசாக வந்து physiotherapy and rehabilitation department open பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து முதுகு வலி, கை கால் வலி, எல்லா மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே வந்து ஃபிசியோதெரப்பி எல்லாமே இங்கே இலவசமாக பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து ஃபிசியோதெரப்பி டிபார்ட்மெண்ட் நம்ம ஹாஸ்பிட்டலில் கிடையாது. அப்போது எழுதி கொடுத்து மக்கள் வந்து ஒன்று ராஜீவ்காந்தி hospital, ஸ்டான்லி hospital இல்லை கேஎம்சி, அப்படி இல்லைன்னா வெளியில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் இப்போ வந்து நம்ம ஹாஸ்பிட்டலே டிபார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணதால் ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பேர் வந்து பயனடைகிறாங்க. நம்மக்கிட்ட வந்து I F T, wax therapy, ball therapy exercises, TENS, அதுக்கப்புறம் வந்து பேக் மசாஜ், இது எல்லா தெரப்பியும் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீதேவி, periyar நகர் அரசு மருத்துவமனையில் பதினைந்து வருடமாக மகப்பேறு அறுவை சிகிச்சை நிபுணராக பணியாற்றி வருகிறேன். இப்புதிய மருத்துவமனை கட்டிட வளாகத்தில் மகப்பேறு சிகிச்சைக்காகவும் மகளிர் மருத்துவமனை மருத்துவ சிகிச்சைக்காகவும் சுமார் நூறு படுக்கை வசதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இம்மருத்துவமனையில் பதினைந்து பிரசவ வார்டுகளும் பத்து தீவிர சிகிச்சை பிரிவு வார்டுகளும் மகளிர் பிரிவுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு கர்ப்பப்பை புற்றுநோய் கண்டறிவதற்கான கால்போஸ்கோப் என்ற கருவியும் லாப்ரோஸ்கோப் மூலம் நுண்துளை அறுவை சிகிச்சை மூலமாக கர்ப்பப்பை கட்டிகள் அகற்றுதல் மற்றும் சினைப்பை கட்டிகள் அகற்றுதல் போன்ற எல்லா விதமான அறுவை சிகிச்சைகளும் இங்கு மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட உள்ளன. இம்மருத்துவமனையில் தற்பொழுது இருபத்தி நான்கு மணி நேரமும் மகப்பேறு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய அறுவை சிகிச்சை வளாகமும் இருப்பதன் காரணத்தினாலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இரத்த வங்கியும் செயல்பட செயல்பட உள்ளதாலும் இம்மருத்துவமனையில் இனிவரும் பிரசவங்கள் அனைத்தையும் இங்கேயே பார்ப்பதற்கு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
வணக்கம், நான் மருத்துவர் சதீஷ்குமார், குழந்தைகள் நலப்பிரிவு, அரசு periyar மருத்துவமனை. குழந்தைகள் துறையை பொறுத்தவரையில் மொத்தம் எழுபத்தைந்து படுக்கை வசதிகள் உள்ளன. அதில் அறுபது படுக்கை வசதிகள் உள்நோயாளி பிரிவுகளுக்காகவும், பத்து படுக்கை வசதிகள் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவிலும், ஐந்து படுக்கை வசதிகள் பச்சிளங்குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவிலும் உள்ளது. பச்சிளங்குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பொறுத்தவரையில் இங்கு வெண்டிலேட்டர், சிபேப், ஃபோட்டோதெரப்பி போன்ற அதிநவீன கருவிகளுடன் ப ஐந்து படுக்கை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு குழந்தை பிறந்தவுடன் பச்சிளம் குழந்தைகளுக்கு ஏற்படும் மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளுக்காக அரசு எழும்பூர் குழந்தைகள் மருத்துவமனைக்கு இங்கிருந்து குழந்தைகளை ஆம்புலன்ஸ் மூலமாக ரெஃபர் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது நமது periyar அரசு மருத்துவமனையில் பச்சிளங்குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவில் அனைத்து உபகரணங்களும் அமைக்கப்பட்டு குழந்தைகளை ரெஃபர் செய்யாமல் இங்கேயே நாங்கள் ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறோம். குழந்தைகளுக்கு ஏற்படும் மூச்சு திணறலுக்கு தேவையான வெண்டிலேட்டர், சிபேப், ஹெச்எஃப்என்சி மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மஞ்சள் காமாலை போன்ற பிரச்சனைகளுக்கு தேவையான ஃபோட்டோதெரப்பி போன்ற அனைத்து உபகரணங்களும் அமைக்கப்பட்டு பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு இங்கு இப்போது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இங்கே periyar நகர் ம- அரசு மருத்துவமனையில் அதிநவீன லேட்டஸ்ட் டெக்னாலஜியுடன் கேத்லாப் மிஷின் இன்ஸ்டால் பண்ணப்பட்டுள்ளது. இதுதான் கேத்லாப் மிஷின். இதோட பர்பஸ் என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ நோயாளி யாராவது நெஞ்சு வலின்னு வந்தாங்கன்னா முதற்கட்டமாக அவசர பிரிவில் இசிஜி எக்கோ செய்து பார்க்கப்படும். அதில் மாரடைப்புக்கான அறிகுறி ஏதாவது தெரியப்பட்டால் உடனே அவங்கள இங்கே கேத்லாப் ஷிஃப்ட் ஷிஃப்ட் செய்யப்படும். இங்கே ஷிஃப்ட் செய்து ஆன்ஜியோ டெஸ்ட் பண்ணுவோம். ஆன்ஜியோ டெஸ்ட் என்னென்னா, ரத்த குழாயில், இருதயத்துக்கு போகிற ரத்த குழாயில் அடைப்பு எங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு கண்டறியப்படலாம். அப்படி கண்டறிஞ்சு உடனே ஸ்டென்ட்டு மூலியம் ஸ்டென்ட்டு வச்சு அந்த அடைப்பை எடுத்து நோயாளியின் உயிரை காப்பாற்ற முடியும். அது மாதிரி ஹார்ட் ஃபெயிலியர்ஸ் வரதையும் நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடியும். அதனால் பொதுமக்களுக்கு இது ரொம்ப முக்கியமான அஹ், சிறப்பான பயனாக அமைய அமையுள்ளது.
நான் மருத்துவர் மாதவ கிருஷ்ணா. நான் இங்கு மயக்கவியல் துறை முதன்மை மருத்துவராக இங்கே இருக்கிறேன். இது நம் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ள இந்த எட்நூறு படுக்கை கொண்ட புதிய கட்டிடத்தில் இரண்டு ஆப்ரேஷன் தியேட்டர் காம்ப்ளெக்ஸ்கள் இயங்கி வருகின்றன இயங்கப்படுகின்றன. முதல் தளத்திலே ஒரு மூன்று ஆப்ரேஷன் டேபிள்கள் கொண்ட ஒரு அறுவை சிகிச்சை அரங்கமும், இந்த ஐந்தாவது தளத்திலே ஒரு நான்கு ஆப்ரேஷன் டேபிள்களை கொண்ட ஒரு அறுவை அரங்கமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கு ஐந்தாம் தளத்தில் ஏற்பட்டு பட்டிருக்கின்ற அறுவை அரங்கமானது மிகவும் அதிநவீன கருவிகளையும் உபகரணங்களையும் உள்ளடக்கியது. அதாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சர்ஜரிஸ்க்காக சர்ஜிக்கல் ஆன்காலஜி, அதாவது புற்றுநோய் அறுவை சிகிச்சை, சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி, அதாவது குடல் மற்றும் இரைப்பை அறுவை சிகிச்சை, யூராலஜி, கிட்னி, சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக குழாய் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சைகள் மற்றும் வாஸ்குலர் சர்ஜரி, இரத்த நாளங்கள் அறுவை சிகிச்சை போன்றவற்றிற்காக மிக அதிநவீன கருவிகளுடன் எல்லா அதிநவீன கருவிகளும் with work station, modern operation theatre, C arms, ultrasounds with laparoscopy, endoscopy, lithotripsy unit என்று எல்லா ஸ்டேட் ஆஃப் the art கருவிகளுடன் இங்கு அறுவை சிகிச்சை அரங்குகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் இப்பகுதி மக்கள் பெருமளவு பயன்படுவார்கள். ஏற்கனவே இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சர்ஜிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இந்த பகுதியிலே, இந்த மருத்துவமனையிலே இல்லாமல் இருந்தது. இதனால் நாம் மேற் சிகிச்சைக்காக சென்னை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்ப வேண்டிய நிலைமை இருந்து வருகிறது. இப்பொழுது இந்த கட்டிடம் கட்டப்பட்டு இந்த அறுவை சிகிச்சை ஏற்பாடுகள் அனைத்தும் முடிவடைந்துள்ள நிலையில் இனிமேல் மக்கள் even super speciality surgical ட்ரீட்மெண்ட் கூட இதே மருத்துவமனையிலே பெற்றுக்கொள்ளுகின்ற வசதியும் வாய்ப்பும் இப்பொழுது ஏற்பட்டுள்ளது.
வணக்கம். நம்முடைய பெரியார் அரசு மருத்துவமனை, இந்த மருத்துவமனையை வந்து இந்த ஹாஸ்பிட்டலை நம்முடைய தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மக்களுக்காக இதை அர்ப்பணித்திருக்கிறாரு. இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணுன்னா இதோட ஆரிஜின்லேருந்தே நான் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா this is a special hospital because இது வந்து ஆக்சுவலி வந்தது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இது ஒரு சென்னையில் புறநகர் மருத்துவமனையாக இதை வந்து நம்ம இருந்திருக்கு. அப்போ வெறும் சாதா நூறு படுக்கைகள் தான். பட் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற இரண்டே வாரத்தில், that is two thousand twenty ஒனில் இரண்டே வாரத்தில் மாண்புமிகு அமைச்சர்கள் பெருமக்கள் அதிகாரிகளை அனுப்பிச்சு இந்த ஆஸ்பத்திரிக்கு என்னென்ன கட்டமைப்பு தேவை, என்ன குறைபாடுகள் இருக்குது, எங்களுக்கு மேலும் உயர்ரக வசதிகள் என்ன தேவை, எல்லாவற்றையும் அவர் வந்து ஆய்வு நடத்தி கண்டறிந்து தன்னுடைய ஆட்சி பொறுப்பேற்ற நூறாவது நாள் சாதனையாக இந்த மருத்துவமனையை வந்து முந்நூறு படுக்கைகளாக தரம் உயர்த்தியிருக்காங்க. அது முடிஞ்ச உடனே ஒரு டூ மந்த்ஸில் அவர் எங்களுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக உயர் ரக உயிர்காக்கும், that is ACLS சொல்லுவாங்க, அட்வான்ஸ்டு லைஃப் சப்போர்ட் ஆம்புலன்ஸு, அதை வந்து எங்களுக்கு வித்தின் டூ மந்த்ஸ் கொடுத்தாங்க. அதுலேருந்து ஒரு அடுத்த ஆறாவது மாதத்தில் வந்து நமக்கு நான்கு அறுவை அரங்கங்கள் நவீன கருவிகளோடு கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் எந்த டிபார்ட்மெண்ட் கேட்டால் உங்களுக்கு ஆப்ஸ்டெட்டிக்ஸு மகப்பேறுக்காக, general surgery, orthopaedic, E N T, eye போன்ற அஞ்சு டிபார்ட்மெண்ட்டுக்காக ஷேரிங் மெத்தடில் நாலு உயர்ரக நவீன அட்வான்ஸ்டு ஸ்டீல் கிளாடிங் கொண்ட தேட்டர்ஸ் எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த hospital வந்து ஆரம்பத்தில் இது டிஎம்இ வசம், அதாவது மருத்துவ கல்வி இயக்குநரகம் கட்டுப்பாட்டின் கீழே செயல்பட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினைந்து வந்து டிஎம்எஸ்ஸுக்கு மாறிடுச்சு. ஸோ அவர் அந்த பீரியடில் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோதே டிஎம்எஸ்லேருந்து அதை மறுபடியும் டிஎம்இ கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வந்து கொண்டு வரதுக்கு பாடுபட்டு அதை கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரு முக்கியமான மைல்கல் சாதனையாகும். ஏன்னா டிஎம்இ கட்டுப்பாட்டில் இருக்கும் போது this is attach to a medical college. So இப்போ நாம் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜோட ஒரு அட்டாச்மெண்ட் கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு change in the medical field. Then recently இப்போ வந்து இடப்பற்றாக்குறையினால் மக்கள் வரவு அதிகமாக இருக்குது, நிறைய துறைகளை கொண்டு வர வேண்டியிருக்கிறதுனால நமக்கு இடம் போதவில்லை அர்த்தம். அப்போ அவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து உடனடியாக இந்த புதிய கட்டிடம் தரை மற்றும் ஆறு தளங்கள் ஜி ப்ளஸ் சிக்ஸ் ஃப்ளோர்ஸ் கொண்ட நூற்றி பத்து கோடி மதிப்பான கட்டுமானத்திலையும் எக்யூப்மெண்ட்டு வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ் எக்யூப்மெண்ட்டு, அது கூட மழைநீர் சேகரிப்பு சுத்திகரிப்புன்ற இது பேசிக் ஃபெசிலிட்டிஸோட டோட்டலாக டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் இரநூத்தி பதிமூணு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டின் அளவில் இந்த புதிய கட்டிடத்தை நமக்கு அர்ப்பணித்திருக்கிறாரு. அதுவும் குறுகிய காலத்தில் ஆல்மோஸ்ட் வித்தின் எயிட்டீன் மந்த்ஸுக்குள்ளே வந்து the construction were over.
நமக்கு இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சு அன்று அர்ப்பணித்திருக்கிறாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த புது பில்டிங்கில் மட்டும் உங்களுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி பெட்ஸு, பழைய பில்டிங்கில் முந்நூறு பெட்ஸு. ஸோ டோட்டலாக eight sixty beds, which is more than the medical college. உங்களுக்கு சொல்லப்போனால் ஜெனரல் மெடிசன், ஜெனரல் பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறு துறை, paediatric department, E N T, ophthal, dermatologist, நுரையீரல் specialist, psychiatry department and basic நோய் கண்டறிதல், பெத்தாலஜி, மைக்ரோபயாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, இவர்கள் தான் ஆய்வகத்துக்கு ரொம்ப தேவை நம்மளோட பிளட் டெஸ்ட்டுக்கெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்டு. இது இல்லாமல் உயர் சிறப்பு டிபார்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டால் கார்டியாலஜி நமக்கு, தென் ரெஸ்பிரே gastroenterology, medical surgical, urology, nephrology துறை, தென் ருமட்டாலஜி, முட முடநோக்கியல், இந்த மாதிரி உயர் ரக depart neuro medicine, psychiatrist. So and அதெல்லாம் விட ஸ்பெஷலாக வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களின் திட்டத்தின் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டம், அதை நாம் இங்கே வெகு சிறப்பாக இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது இல்லாமல் இங்கே சிறப்பாக வந்து நமக்கு மாஸ்டர் செக்கப்பும் பணிகள் முன்னேற்பாடுகள் பண்ணி கொண்டிருக்கோம். இந்த தொகுதியில் இப்போ நம்ம வந்து மாஸ்டர் செக்கப்னா ஒரு முழு உடல் பரிசோதனை. அவர்கள் உள்ளே வந்தோன்னா அவருக்கு சுகர், பிபி, கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு அவர்களுக்கு இருந்த சுகர், அவர்களுக்கான கொலஸ்ட்ரால், கிட்னி, அது இல்லாமல் பெண்களுக்கு எலும்புகளின் அடர்த்தியை பார்ப்பதற்கு டெக்ஸா ஸ்கேன் சொல்லுவாங்க. தென் மார்பக புற்றுநோய் கண்டறிகிற மேமோகிராம், இதெல்லாம் வந்து ப்ரைவேட்டில் எக்ஸ்பென்சிவ். இங்கே நம்ம வந்து அது ப்ரைவேட்டுக்கு நிகராக நம்ம ஹாஸ்பிட்டலில் மூன்று டேரிஃபில் வச்சுருக்காங்க. ஆயிரத்தில் தொடங்கி ரெண்டாயிரம் வரைக்கும் அவர்கள் சூஸ் பண்ணுற டெஸ்ட்டை பொறுத்திருக்கு. ஸோ இது அனைத்தும் அண்டர் ஒன் ரூஃபில் வித் உணவோட. காத்தால அவங்க உள்ளே உள்ளே வந்துட்டாங்கன்னா மதியானத்துக்குள்ளே க கம்ப்ளீட்டாக ஒரு கர்ப்பப்பை புற்றுநோய், மாஸ்டர் செக்கப்பு, ஜென்ஸு ஜென்ஸுங்களுக்கான கேன்சர், ப்ராஸ்டேட்னு சொல்லுவாங்க, அதற்குரிய கேன்சரை கண்டறியிறோம் எல்லாமே வித் கன்சல்டேஷனோட, எக்கோ ஸ்கேனோட. அது ஒரு சிறப்பான ஒரு அது ஒரு ஏற்பாடு. ஸோ ஓரல் கேன்சரெல்லாம் கண்டறிந்தோம்னா அதை ஏர்லி கண்டு கண்டுபிடிக்கிறது அண்ட் தனியாருக்கு நிகராக அந்த ஜீனை கண்டுபிடிக்கிறோம். ப்ரைவேட்டில் தான் இருக்குது, பெட் ஆண்ட்ரசன் இந்த மாதிரி அங்கே தான் இருக்குது. இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நம்மகிட்ட இம்யூனோ ஹிஸ்ட்ரோ கெமிஸ்ட்ரின்னு ஒரு மெத்தட் இருக்குது. எந்த ஜீன் கேன்சரை காஸ் பண்ணுது, அந்த ஜீனுக்கு மாற்று ஏற்பாடு. ஸோ அவைங்க நோய் கண்டறிதல் டெக்னிக்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலில் ஆன்காலஜி துறைக்காக ஆறு கோடி செலவீட்டில் அந்த புது எக்யூப்மெண்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க.
இஇஜி அது வந்து பெரிய மருத்துவமனைகள் ராஜீவ்காந்தி ஸ்டான்லியில் தான் இருக்கும். இப்போ நம்முடைய மருத்துவமனைக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த இஇஜியை வந்து நமக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. இந்த வகையில் புதிய உயர் சிறப்பு துறைகள் நிறைய இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட கேஸ்ட்ரோ என்ட்ராலஜி டிபார்ட்மெண்ட்டு, அவைகளை சர்ஜரி பண்ணி பண்ணுறதுக்கு சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் இங்கே நமக்காக பிரத்யேகமாக இருக்கிறார்கள். தனியாரில் போனால் ஒரு டயாலிசிஸ் சிட்டிங்க்கு ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை அவங்களுக்கு கட்டணமாக இருக்குது. நம்முடைய மருத்துவமனையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி அண்டு நம்மளுடைய சிஎம்சிஹெச்எஸ் that is மா தமிழ்நாடு முதலமைச்சரின் இலவச காப்பீடு திட்டத்தின் கீழ் முற்றிலும் இலவசமாக நாம் இங்கே மூன்று வேளையும் இங்கே டயாலிசிஸ் பண்ணுறோம். Along with nephrologist. M R I, actually எம்ஆர்ஐங்கிறது வந்து மிகப்பெரிய பூன் டு this hospital. இந்த ஏரியாக்கே அது பூன். ஏன்னா எம்ஆர்ஐ வந்து வழக்கமாக மெடிக்கல் காலேஜஸ் தான் இருக்கும். இப்போ மருத்துவ கல்லூரி மருத்துவமனை இல்லாத இந்த இடத்துல வந்து ஒரு வரப்பிரசாதமாக ஒரு எம்ஆர்ஐ கொடுத்துருக்காங்க நமக்கு. தேட்டர்ஸ்ன்னு எடுத்து பார்த்தா பழைய மருத்து பழைய hospital நமக்கு நாலு தேட்டர் இருந்தது. புதிய மருத்துவமனையில் வந்து ஆறு உயர் ரக நவீன தேட்டர் ஆறு. அதெல்லாம் வந்து on par with the corporate hospitals. Surgery பண்ணும்போதே நமக்கு ஒரு டியூமர் கட்டியை எடுக்கிறோன்னா அங்கேயே வந்து அதை டிஷ்யூ பயாப்சி பண்ண போகிறோம். ஆன் டேபிளே பண்ணிவிட்டு இம்யூனோ ஹிஸ்ட்ரோ கெமிஸ்ட்ரின்னு இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட்டோட விலை ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸு. அப்படியே பெத்தாலஜியில் கொடுத்து அவங்க தேட்டர்லேருந்து வெளிவரத்துக்கு முன்பாகவே அந்த நோய் என்ன தன்மை, ஸோ ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாமா வேண்டாமா, ஃபர்தராக வேறு என்ன பார்ட்டை வந்து அதை பாதிச்சிருக்கு, ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து இப்போ இந்த தேட்டரில் நாங்கள் இங்கே கொண்டுருக்கோம். ஐசியூ பற்றி சொல்லணுன்னா ஐசியூ பெட்ஸ் ஆல்மோஸ்ட் இரநூறு ஐசியூ பெட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஐசியூலேயும் நமக்கு வந்து பேஷண்ட் வென்டிலேட்டர் வசதியோடு இருக்குது. அண்டு பொதுவாக மெடிக்கலுக்கு தான் ஐசியூ இருக்கும். இந்த ஹாஸ்பிட்டலில் நம்முடைய மருத்துவமனையில் ஐஎம்சியூ மெடிக்கலுக்கு இருக்குது, கார்டியாலஜிக்கு ஒரு ஐசியூ இருக்குது. மகப்பேறு டிபார்ட்மெண்ட்டில் லே டெலிவரிக்கு அப்புறம் சிலது சில பேர் வந்து கொஞ்சம் தீவிர சிகிச்சை தேவைப்படுதுன்னா பெண்களுக்கான தீவிர சிகிச்சை படுக்கைகள், குழந்தைகளுக்கு கூட பீடியாட்ரிக் ஐசியூ இருக்குது. பச்சிளம் குழந்தைகள் ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கும் போது அவங்க பேர் பச்சிளம் குழந்தைகள் சொல்லுவாங்க. நியோனேட்டல் ஐசியூ நிக்கு சொல்லுவாங்க. அந்த நிக்கு வந்து நியூபானுக்கு அவங்களுக்கு ஒவ்வொரு படுக்கைக்கும் ஒவ்வொரு கேமரா, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு வென்டிலேட்டர், அமர்வு ventilator plus transport ventilator, oxygen ஃபெசிலிட்டிஸோட ஐசியூ வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்டு ஒரு பேஷண்ட்டை வந்து அந்த மருத்துவர் வந்து ஒவ்வொரு டேபிளுக்கும் வென்டிலேட்டர், அதை ஒருங்கிணைத்து சென்ட்ரல் மானிட்டரிங்னு ஒன்று இருக்குது, மானிட்டர்ஸு. ஸோ ஒரு மானிட்டர்லேயே அவங்க அந்த ரூமில் இருக்க பதினைந்து பேஷண்ட்ஸோட இருதய துடிப்பு, நாடி துடிப்பு, ஆக்சிஜன் சப்ளை, பிபி, ர ஏதாவது ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கான்ட்டு சென்ட்ரல் மானிட்டர் சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் கார்ப்பரேட்டில் தான் இருக்கும். நமக்கு நம்முடைய மருத்துவமனையில் இந்த கட்டமைப்பு இருக்கிறது. தென் ஒரு மருத்துவமனை வந்து ஒரு hospital பிளட் பேங்க் இல்லாமல் முழுமை அடையாது. மெடிக்கல் காலேஜஸ் தான் உங்களுக்கு பிளட் பேங்க் இருக்கணும். அதுக்கு சென்ட்ரல்லேருந்து லைசன்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம வந்து பண்ணணும். இங்கே நம்மக்கிட்ட வந்து ஒரு blood bank blood bank almost one க்ரோரில் இருக்குங்க. இங்கே என்னென்னா பிளட்ஸ் யூஸ்வல் பிளட்டு இல்லாமல் செல் செப்பரேட்டர்னு இருக்குது. பிளேட்லெட்டு, டபிள்யூ வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள், தட்டணுக்கள்லாம் பிரித்து ஒரு டெங்கு போன்ற ஒரு பேரிடர் காலங்களில் அவங்களுக்கு டக்குன்னு ஒரு பிளேட்லெட்டை நம்ம வந்து செலுத்துறதுக்கான வசதியோடு ஒவ்வொரு பேங்க்கு ஒவ்வொன்றுத்துலேயும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து இரநூறுக்கு மேற்பட்ட பிளட்டுகளை ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டியோட ஒரு கருவிகள்லாம் இருக்குது. இது இல்லாமல் இந்த hospital என்ன ஒரு ஸ்பெஷல்னால் எல்லா ஃப்ளோர்லேயும் சரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு ஆன, that is மாற்றுத்திறனாளிக்கான ரெஸ்ட் ரூம்ஸ், அவர்கள் ப அவங்க நடக்கிறதுக்கான தரையிலேருந்து பிளைண்டுக்கு போகிறதுக்கான டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கும். வால்ஸ்லலாம் அந்த கைப்பிடிகள் இருக்கும். ஸோ அது ஒரு special feature in this hospital. இந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம இந்த புதிய கட்டிடம் வரத்துக்கு முன் முன்பாக நாளொன்றுக்கு நம்மளுடைய ஓபி வந்து ரெண்டாயிரம் இருந்தது. இப்போ இந்த ஃபார்ட்டி டேஸ் நியூ பில்டிங் வந்த உடனே இந்த ஓபி வந்து ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறாக அதிகரிச்சிருக்கு. அவ்வளோ ஜனங்க எங்கேருந்து தேடி வராங்க. உள்நோயாளியோட சென்சஸ் பார்க்கும்போது நூற்றி எழுபதாக இருந்த உள்நோயாளி சென்சஸ் இப்போ முந்நூற்றி ஐம்பதாக சட்டென உயர்ந்திருக்கு. அதே போல் ஆப்ரேஷன் டெக்னிக்ஸ் இது நம்பர்ஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம ஒரு நாளைக்கு வந்து நம்ம பெரிய ப்ரொசீஜர்ஸ், மேஜர் ப்ரொசீஜர்ஸ் வந்து ஏழு டு எட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த operation I mean new building வந்த உடனே இது பத்து டு பன்னிரெண்டாக உயர்ந்திருக்குது. மைனர் ப்ரொசீஜர்ஸ் முன்பு வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டாயிரம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த கடந்த மாதம் மட்டுமே மைனர் ப்ரொசீஜர்ஸ் நாலாயிரத்துக்கு மேலே எல்லாமே இரண்டு டு மூன்று மடங்கு அப்படியே டபுளாக இருக்குது. டபுள் the பர்சன்டேஜாக நமக்கு வந்து உயர்ந்திருக்கு. இது இன்னும் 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 அதிகமாக அந்த பர்சன்டேஜ் உயரும் என்பதில் ஐயம் இல்லை. இங்கே உள்ள பேஷண்ட்ஸுங்களுக்கெல்லாம் வந்து உள்நோயாளிக்கு இந்த க்ரீன் கலர் டேக் நாங்கள் கொடுத்துருவோம். அவங்க ஐசியூ பெட்டோ சாதாரண பேஷண்ட்ஸுகளோ உள்நோயாளிக்கு இந்த அவங்க டயட் ஷீட் வாங்கும் போதே இதை வந்து கையில் கட்டி விட்டுடுவோம். அவர்கள் உடன் இருப்பவர்களுக்கு இந்த மஞ்சள் கலர் டேகு, அதன் மூலம் நம்ம வந்து தேவையில்லாத மற்றவர்களுடைய என்ட்ரியை நம்ம தவிர்க்கலாம். இவர்களுக்கு உறவினர்கள் வந்து போய் அவர்களை அந்த விசிட்டிங் ஹவர்ஸில் பார்ப்பதற்காக இந்த எல்லோ கலர் விசிட்டிங் பாஸை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். நம்ம ஃபார்மசியில் வந்து ஒவ்வொரு புறநோயாளிகளுக்கும் நம்ம வந்து மெடிசன்ஸ் நம்ம தரோம். குறைந்தபட்சம் மூன்று நாட்கள் தரோம். ஆன்டிபயோட்டிக் இருந்தாங்கன்னா ஃபைவ் டேஸ் நம்ம வந்து மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம். ஒவ்வொரு மாத்திரைக்கும் இந்த மாதிரி ஒரு சிறிய கவர், எத்தனை வெரைட்டிகள் மாத்திரை இருந்தாலும் ஒரு ஒரு சிறிய கவர். இவை அனைத்தும் இந்த ஒரு பெரிய கவரில் நம்ம தமிழ்நாடு அரசின் முத்திரையை போட்டு அதற்கு பின்பாக நோயாளியின் பெயர் நோயாளியின் பெயர், அவருடைய வயது, மருந்தின் பெயர், எத்தனை நாட்கள் அதை உட்கொள்ள வேண்டும், காலையா மாலையா, உணவுக்கு முன் உணவுக்கு பின் என்ற ஒரு அறிவுறுத்தலோட ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் நாங்கள் இங்கே சிறப்பாக இதை செய்து கொண்டு வருகிறோம். அதன் மூலம் அந்த மாத்திரையை எப்படி சாப்பிட்ணுங்கிற ஒரு ஐயம் இல்லாமல் அவர்கள் ஒரு அறிவுறுத்தலோடு கடந்து செல்கிறார்கள். லேபாக இருந்தாலும் சரி, x ray, ECG, echo scan, phone Doppler scan போன்ற எல்லா நோய் கண்டறிதல் டெக்னிக்ஸ் அண்ட் இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீஜர்ஸும் வந்து பல மடங்கு புதிய கட்டிடம் வந்த பிறகு உயர்ந்திருக்குது. இது இன்னும் போக போக அதிகரிக்கும் த என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த அளவுக்கு இந்த hospital வந்து இந்த பகுதி மற்றும் அனைத்து சென்னையில் உள்ள அனைத்து மக்கள் பகுதிக்கும் இது வந்து ஒரு ஒரு அளப்பரிய பயன்படுத்தும் விதமாக இருக்கிறது. இது சென்னையில் உள்ள மற்ற மாநிலத்தில் உள்ள மற்ற மெடிக்கல் காலேஜஸுக்கும் மற்றும் கார்ப்பரேட்டுக்கு இணையாக இது மிக ஃபாஸ்ட்டாக டெவலப்பிங் hospital என்பதில் மாற்று கருத்து இல்லை. இத்தகைய கட்டமைப்பு, வசதி, வாய்ப்பு, டயக்னாஸ்டிக் டூல்ஸு, ப்ரொசீஜர்ஸ், தேட்டர்ஸ் இவ்வளோ ஒரு ஒரு மேசிவ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எங்களுக்கு கொடுத்த நம்முடைய தமிழ்நாட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அவர்களுடைய துறை அமைச்சர் அவர்களுக்கும் வழிகாட்டுதலின்படி அவ்வப்போது எங்களை வந்து வழிநடத்தி கொண்டு வந்திருக்கும் மாண்புமிகு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.